ஈரோடு மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் மாரத்தான் போட்டி ஈரோட்டில் இன்று காலை நடைபெற்றது. போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி இருபத்தி ஒன்று, பத்து மற்றும் ஐந்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. இம்மூன்று பிரிவு போட்டிகளை முறையே மாவட்ட கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட police S P Jawahar, Tamil Nadu police முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இம்மாரத்தானில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோடு ரங்கம்பாளையத்தில் உள்ள ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் தொடங்கிய இம்மாரத்தான் போட்டி மீண்டும் அக்கல்லூரியிலேயே வந்து நிறைவு பெற்றது. இம்மாரத்தானில் ஈரோடு மாவட்ட கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட police S P Jawahar, Tamil Nadu police முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு ஆகியோர் பங்கேற்றனர். தொடக்க விழா நிகழ்ச்சியில் ஒளிரும் ஈரோடு அமைப்பின் தலைவர் சின்னுசாமி, முதலியார் கல்வி அறக்கட்டளை தலைவர் ராஜமாணிக்கம், செயலாளர் பாலுசாமி, பெருந்துறை சேஃப்டி மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் ராசு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பின்னர் தமிழ்நாடு போலீஸ் முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில், இந்த ஈரோடு மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றிருக்கிறது என்று பாராட்டினார். மேலும் அவர், உடல் நலனை பேணிக்காக்க அனைவரும் இவ்வாறு மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்க வேண்டும். ஓட்டத்தை விட சிறந்த விளையாட்டு எதுவும் இல்லை. ஓட்டம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது எனவும் குறிப்பிட்டார். மேலும் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில், ஏடிஎம் கொள்ளையர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள், கைகளில் ஆயுதங்களை வைத்திருப்பவர்கள். ஏற்கனவே முன்பொரு சமயம் திருவண்ணாமலை, செங்கம் பகுதிகளில் அடுத்தடுத்து ஏடிஎம் கொள்ளைகளில் ஈடுபட்டவர்களை வட மாநிலத்திற்கே சென்று பிடித்தோம். காவல்துறையினர் தங்களது உயிரையும் பொதுமக்களின் உயிரையும் பாதுகாக்கத்தான் நடவடிக்கைகளை எடுக்கின்றனர் என்று தெரிவித்த சைலேந்திர பாபு, தற்போது நாமக்கல் மாவட்டத்தில் நடந்துள்ள சம்பவம் வட மாநில கொள்ளையர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி இனி தமிழகம் பக்கமே போகக்கூடாது என கொள்ளையர்களை முடிவு எடுக்கும் அளவுக்கு செய்திருக்கும். துணிச்சலாக செயல்பட்ட நாமக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணனுக்கும் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் போலீசாருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் குறிப்பிட்டார் சைலேந்திர பாபு.
நாகரிகமான நாடுகள் எல்லாம் மக்கள் வந்து உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய திருவிழா இந்த மாரத்தான் ஓட்டம். பெரிய மாரத்தான் வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டாவது வந்து இருபத்தொன்று கிலோமீட்டர், அடுத்தது பத்து, சின்ன குழந்தைகளுக்கு அஞ்சு. இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான மாரத்தான் சென்னை மாரத்தான், அதை விட்டால் கோவை மாரத்தான், இப்போது ஈரோடு மாரத்தான் மூணாவது எடிஷன் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி நாலாயிரத்தி ஐநூறு பேர் பாருங்கள், குட்டீஸ் எல்லாம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஓடுறாங்க. ஸோ எல்லாருமே மாரத்தான் ஓடினா தான் உடல் நலம் நல்லாயிருக்கும். ஓட்டத்தை விட சிறந்த விளையாட்டு எதுவுமே கிடையாது.
மனிதனுக்கு வந்து கால்கள் இருக்குது அப்படின்னா அந்த கால் எதுக்கு இருக்குது, வாய் எதுக்கு இருக்குது? சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி கால் இருக்கிறது ஓடுறதுக்கு தான். அது வந்து நம்ம மனிதர்கள் வந்து உருவான காலத்திலிருந்து எவல்யூஷன், அவங்க வந்து சிங்கத்திட்ட இருந்தும் புலிகிட்ட இருந்தும் தப்பிச்சு ஓடுறதுக்காக தான் இந்த கால்கள் இருந்து ஓடினாங்க, தப்பிச்சாங்க. இப்போ கூட இந்த இன்டர்நெட் காலத்தில் கூட சிறுவர்கள், முதியவர்கள் எல்லாருமே ஓடினா தான் தப்பிக்க முடியும். இல்லாட்டி நோய்கள் நம்மளை துரத்தி பிடிச்சிரும். எனவே அனைத்து பேர் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களும் ஓடணும். ஆனால் மேரத்தான் ஓடும்போது வந்து தயவு செஞ்சு வீட்டிலேருந்து வெளியே வந்து அவங்கள கைதட்டி ஆரவாரம் பண்ணி மேரத்தான் ஓடுற அந்த குட்டீஸ் பெரியவங்க எல்லாரையும் கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. அதையாவது நீங்கள் பண்ணுங்கள் பொதுமக்கள். நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா தான் நமக்கு எல்லோரும் ஓடுவாங்க. அதில் திறமையானவங்க ஓடி போய் ஒலிம்பிக்லெல்லாம் கூட போய் நம்ம மேரத்தானில் ஓட்டப்பந்தயத்தில் மெடல் வாங்க முடியும். ஸோ எல்லாருக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் வரணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும், ஒவ்வொரு தனி மனிதன், ஆண் பெண் குழந்தைகள் பெரியவங்க எல்லாருக்குமே ஆர்வம் இந்த ஓடுறதுல கண்டிப்பாக வந்தாகணுங்க. அப்போ தான் நோய் வராது, ஹெல்த்தியாக இருப்போம், மென்டலாக ஹெல்த்தியாக இருப்போம், சாதிக்க முடியும். உலக அளவில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகள் விளையாடும்போது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இந்த ஆண்டு இருபத் இருநூற்றி நாலு நாடுகள் வந்து ஒலிம்பிக்கில் விளையாடிருக்காங்க. நமக்கு வெறும் ஆறு மெடல் தாங்க கிடச்சிருக்கு. சைனாவுக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்று மெடல், அமெரிக்காவுக்கு நூற்றி இருபத்தி ஆறு மெடல் இருக்குது கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு அதிகமான மெடல் நமக்கு தான் வந்திருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் விளையாடுறதில்ல. ஸோ அது போன்ற உற்சாகத்தை ஏற்படுத்துறது தான் நானே வந்து ஓடுறேன். கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆன பிறகு வந்து ஓடுறேன்னா மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறது. இவர் ஓடினா நம்மளால் ஏன் ஓட முடியாது, அதுபோல் ஒரு நம்பிக்கை கொடுக்குறது தான் ஓடுறேன். இந்த ஏடிஎம் கொள்ளையர்கள் வந்து பெரும்பாலும் ரொம்ப வயலண்ட் கொள்ளையர்கள் தான். ஏற்கனவே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டைமில் கூட இந்த ஏடிஎம் கொள்ளையர்கள் வடநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. திருவண்ணாமலை செங்கம் பகுதியில் ஒரே நாள் அஞ்சு இடத்துல ஏடிஎம் கொள்ளை அடித்தாங்க. நம்ம அவங்கள துரத்திட்டு போய் வட இந்தியாவிலேயே அவங்கள கைது பண்ணோம். ஆனால் இந்த மாதிரி ஏடிஎம் கொள்ளையர்கள் எப்போவுமே ரொம்ப ஆபத்தானவர்கள். அவங்க கையில் வந்து எப்போவுமே ஆயுதம் இருக்கும். சில நேரத்தில் துப்பாக்கியெல்லாம் கூட வச்சுருப்பாங்க. போன முறை நம்ம அவங்கள கைது பண்ணும்போது துப்பாக்கியோட தான் கைது பண்ணோம். எனவே காவல்துறையினர் ரொம்ப உஷாராக உச்சாராக அவங்க வந்து அவங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஸோ இது போன்ற கொள்ளையர்கள் மேலே காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது அவங்களுடைய உயிரை கா பாதுகாத்து கொள்றதுக்கும், அவங்க மாதிரி மற்றவங்க உயிரை காப்பாற்றி கொள்றதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் எடுத்துருக்காங்க. அது அது சம்மந்தமான விசாரணை இருக்கும். ஸோ இது வந்து கொள்ளையர்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு பயத்தையும் தமிழ்நாட்டுக்கு இனி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவும் அவங்க எடுப்பாங்க. இது போன்ற போல்டான ஆக்ஷன் எஸ்பி நாமக்கல் ராஜேஷ் கண்ணன் ரொம்ப துணிச்சலாக ரொம்ப தைரியமாக அவரே அந்த போலீஸ் பார்ட்டிக்கு தலைமை தாங்கி அவரே அந்த குற்றவாளியை எதிர்கொண்டிருக்கிறார். இது ஒரு தைரியமான நடவடிக்கை. போலீஸ் அதிகாரிகள், குறிப்பாக எஸ்பி ராஜேஷ் கண்ணன், கூட போன டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாருக்கும் எனது பாராட்டுக்கள்.